Hi guys.
Hi friends, நாங்கெல்லாம் இப்போ வந்து எங்கே போகிறோன்னா
பழனிக்கு.
பழனிக்கு போகிறோம். அடித்து பிடிச்சி இப்போ தான் பஸ்ஸு கிடச்சிச்சு எங்களுக்கு.
3 பேர்.
3 பேர் நாங்கள் போகிறோம். எப்பவுமே கும்பல் கும்பலாக போவோம். இன்றைக்கி 3 பேர் மட்டும் போகிறோம்.
அக்கா வரல.
அதுவும் பஸ்ஸில் போகிறோம். நாளைக்கு காலைல பழனி போயிட்டு அக்காவுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது, அதனால வரல.
ஏன் அக்கா வரல?
இந்த பையன் ஒரு படிக்காத முண்டம், வீணாக போன தண்டம்.
இங்க பாருங்க. அதனால இங்க பாருங்க ஒருத்தர் என்ன பண்றீங்க பாப்பா?
அதனால இவன் முன்ன கிளம்பி வந்துட்டான். அவர் வந்து மேட்ச் பார்க்குறாரு.
என்ன பண்றீங்க?
மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ ரன்னு?
164, 5 விக்கெட்டு.
சூப்பர். பாருங்க, நம்ம காலைல அங்கே போயிட்டு மீட் பண்ணுறோம். பாய்
நாளைக்கு பழனி போயிட்டு பழனியில் பார்க்கலாம்.
பாய். நீ சொல்லுப்பா.
பாய்.
பாய்.
நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் சாமி பார்க்க. இப்போ சாமி பார்க்க போகிறோம். போகும்போது பார்க்குறோம் உங்களை. நாங்கள் வந்து முருகரை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஃபோன்லாம் உள்ள அலோடு கிடையாது. ஃபோன்லாம் இங்கே டோக்கன் போட்டு வந்துட்டோம். ரோப் காரில் போய் பார்த்துட்டு ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி வந்துட்டோம்.
ரோப் கார்ல தான் போகணும்.
இப்போ ரோப் கார் அண்டை வெயிட் பண்ணிருக்கிறோம் ரூமுக்கு போகிறதுக்கு.
வண்டி வரும்.
வண்டிக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஃப்ரீ வண்டி விட்ருக்காங்க, அதுலேயே போயிடலாம் சாமி பார்க்க. ஸ்டெப்ஸ் அண்டை விடுவாங்க. ரோப் காரு, ட்ரெயின் எங்கே போனோமோ அங்கே ஃப்ரீயாக வெயிட் பண்ணி விட்டுறாங்க.
உங்களுக்காகவும் வேண்டி
நடக்க வேண்டிய வேலை இல்லை. கூட்டம்லாம் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. சாமி பார்த்துட்டோம், நல்லா சாமி பார்த்தோம். ஏறுறாங்க பாருங்க மேலே. நாங்கள் ரோப் காருக்கு எதிர்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ரூமுக்கு போகிறதுக்கு வண்டிக்கோசரம்.
போய் அங்கதான் போய்
ரோப் கார்லேருந்து இறங்குறாங்க, மேலே ஏறுறாங்க.
அங்க இது தெரிஞ்சா அங்க கோபுரம், அங்கதான் போய் நம்ம சாமி பார்க்கணும்.
மேலே ஏறுது ஒன்று, இது கீழே இறங்குது.
வண்டி
எங்களுக்கு வண்டி வருது.
ரூம்ல பார்க்கலாம். நம்ம போய் ரூம்ல பார்க்கலாம்.
எங்க வண்டியே காணோம். மூஞ்சே தெரியல.
ரூம்ல பார்க்கலாம்.
ஏய் மூஞ்சி.
வண்டி வருது, வண்டி வருது.
ரோப் கார் போகுது மேலே. பாருங்க பேட்டரி கார். இந்த வண்டிக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதில் தான் ஏறி ரூமுக்கு போனோம்.
ரூம் போனதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா திருவாவிக்குடி. அதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு சொல்கிறாங்க. அது வந்து சரவண பொய்கை. அங்கே பார்க்க வந்திருக்கோம். காலையில் பர்ஸ்லாம் தொலைஞ்சு டென்ஷன் ஆனதுனால நாங்கள் வந்து பார்க்காம ரூமுக்கு போயிட்டு இப்போ ரூம்லேருந்து ஃப்ரெஷ் ஆகி நானும் சஞ்சய் மட்டும் வந்திருக்கோம். இந்த கோயிலில் வீடியோலாம் எடுக்கக்கூடாது, அதனால நாங்கள் இங்கேருந்து ஒரு வீடியோ மட்டும் ஓரமாக நின்று எடுத்தோம். இங்கே முருகர் சூப்பராக இருக்கார், அழகாக இருக்கார், குட்டியாக பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள், முருகர் எப்படி இருந்தார்?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
பாய்.
கூட்டமாவே இல்லை.
கூட்டம் ஓரளவுக்கு இங்கே கம்மியாக தான் இருக்குது. நல்லா பார்த்தோம் பக்கத்தில் நின்று.